நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணி முன்னிலையில் அரங்கேறிய கைகலப்பால் பரபரப்பு. நெல்லை மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் சலசலப்பு. அதிமுக மாவட்ட செயலாளர் பணிகளை முறையாக செய்யவில்லை என அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லியதற்கு எதிர்ப்பு. இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம். மாவட்ட செயலாளர் கணேஷ்ராஜா நேரடியாக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரிடம் வாக்குவாதம். மேடையில் ஏறி வாக்குவாதம் செய்ய முயற்சித்த தொண்டரை மாவட்ட செயலாளர் கீழே இறக்கிவிட்டதால் பரபரப்பு.
பகுதி செயலாளர் பதில் சொல்லணும்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. நீ என்ன பதில் சொல்றீங்க?
இப்ப வந்து இப்போ அதாவது ஆரோக்கியமா ஆரோக்கியமா தம்பி மாவட்ட செயலர் அமைதியா உட்காருங்க. நீ உட்காரு, உட்காரு தம்பி, உட்காரு, உட்காரு, ஆரோக்கியமா ஆரோக்கியமா நம்ம வந்து கூட்டம் நடக்குது. ரெண்டு விஷயம், யார் எது சொன்னாலும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். மாவட்ட செயலர் பாத்துக்குவாரு, மீதி யாரும் பேச உட்காருங்க. இது கட்டுப்பாடான இயக்கம். அது மட்டுமல்ல, இனி நடக்க போறது, நாம நடக்க போறதுக்கு பாத்துக்கலாம். சரியா? சரி அண்ணா, நீ உட்காருங்க. சரி உட்காருங்க, உட்காருங்க. ஏ ஏப்பா நீ உட்கார், யாருக்கு முன்னாடி நிக்காதீங்கப்பா. உட்காரு, உட்காரு, உட்காருங்க. நாங்க பாத்துக்கிறோம், நான் பதில் சொல்றேன். போங்க, உட்காருங்க, போங்க, உட்காருங்க, உட்காருங்க. பாரு, இப்ப பேச வர்றவங்க யாரா இருந்தாலும் யாரு மேல குறை சொல்லக்கூடாது. அடுத்தது என்ன பண்ற, என்ன பேசுறோம் அதை மட்டும் தான் பேசணும். உட்காருங்க, போய் உட்காருங்க.
கழக முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற மேலவை உறுப்பினருமான அண்ணாச்சி முத்துக்கருப்பன் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார். சின்ன
அன்பார்ந்த ஏப்பா, ஏன் கொஞ்சம் அமைதியா இருக்கிறே? ஏய் ஏய், கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. ஏய் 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 ஏய்.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு தம்பி தம்பி இங்க பாரு, பிரச்சனை பண்ணாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்தவங்க உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, ஃபர்ஸ்ட் உட்காருப்பா. ஏய் மத்த உட்காருங்க. ஏய் தம்பி, அந்த கும்பல் வந்து மண்டபத்துக்கு வெளியே போங்கயா. யாரா இருந்தாலும் அந்த கும்பல் மட்டும் மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்தவங்க உட்காருங்க. அங்க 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 ரெண்டு மூணு பேர் தான் பிரச்சனை பண்றீங்க. மண்டபத்துக்கு வெளியே போங்க, நாங்க பாத்துக்கிறோம். போங்க, வெளியே போங்க. கட்சி கட்டுப்பாடு வைங்க, தயவு செஞ்சு போங்க, வெளியே போங்க. ஏம்பா நீங்க எல்லாம் வந்து எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டு எப்படி இருக்கு, நீங்க எல்லாம் இப்படி பண்ணிட்டு எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு வெளியே போங்க. யார் தப்புனா நடவடிக்கை பொதுச்செயலாளர் எடுத்து சொல்றோம், போங்க. யாரு வந்து இங்க பாரு, நம்ம எங்க கட்டுப்பாடு வைக்கும். தயவு செஞ்சு கட்சி பொறுப்பாளர் யாரும் முன்னாடி வராதீங்க, உட்காருங்க. யார் இதுல பிரச்சனை பண்ணாலும் நம்ம கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். உட்காருங்க, உட்காருங்க, தயவு செஞ்சு போங்க, முன்னாடி போங்க. ஏப்பா ஏப்பா கூட்டம் போடுறீங்க?
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.